உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் புத்தகம் உங்களுடைய கைகளில் இருக்கும், உங்களுடைய ஏடிஎம் கார்டு உங்களுடைய கைகளில் இருக்கும், உங்களுடைய ஏடிஎம் கார்டு பின் உங்களுடைய கைகளில் இருக்கும். ஆனால் ஒரு போன் கால் ஊடாக உங்களுடைய அக்கவுண்டில் இருக்கும் மொத்த பணத்தையும் அவர்கள் ஆட்டையை போட்டு விடுவார்கள். அவ்வாறான ஒரு நூதனமான திருட்டு தான் தற்பொழுது இலங்கையில் நடைபெற்று வருகிறது. அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam, நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் தற்பொழுது பரவலாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பண மோசடி சம்பந்தப்பட்ட விடயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவானது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக அமைய போகிறது. பலர் தமது பணங்களை இழந்திருக்கிறார்கள் இந்த மோசடி காரணமாக. எனவே இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இப்பொழுது நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலமானது நவீன கால பகுதியாகும். இந்த நவீன காலப்பகுதியில் எங்களுடைய பணம் கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வதற்கு, வைப்பு செய்வதற்கு, பணத்தை எடுப்பதற்கு நவீன முறையில் தற்பொழுது பண பரிமாற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இந்த சேவையை பயன்படுத்தாதவர்கள் யாருமே உலகத்தில் இருக்க மாட்டார்கள். ஆன்லைன் பேங்க் சேவை கட்டாயமாக தற்பொழுது அனைவரும் பயன்படுத்தி வருகிறார்கள். நாங்கள் அனைவரும் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுகின்றோம். அதன் மூலமாக பணத்தை பெறுகிறோம், பணத்தை வைப்பு செய்கிறோம். இதனை பயன்படுத்தி தற்பொழுது பண மோசடி இடம்பெற்றுக் கொண்டு இருக்கிறது. இலங்கையில் பரவலாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது யாழ்ப்பாண பகுதியில் அதிகளவானவர்கள் தமது பணங்களை இழந்திருக்கிறார்கள். வங்கியில் இருந்த பணத்தை இழந்திருக்கிறார்கள். நாங்கள் வங்கியில் பணத்தை வைப்பு செய்வது பாதுகாப்புக்காகத்தான் வைப்பு செய்கிறோம். ஆனால் அந்த வங்கியிலிருந்தே பணம் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கள்ளர்களால், திருடர்களால் பணம் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், தற்பொழுது நீங்கள் பாவிக்கின்ற சிம் ஒரு கம்பெனியுடைய சிம்மாக இருக்கும். இலங்கையில் பல சிம் கம்பெனிகள் காணப்படுகிறது. அந்த சிம் கம்பெனியிலிருந்து கோல் எடுப்பது போன்று எடுத்து நாங்கள் இந்த சிம் கம்பெனியிலிருந்து கதைக்கிறோம். உங்களோட நம்பருக்கு பரிசு விழுந்திருக்கு, அதாவது சீட்டளிப்பில் பரிசு விழுந்திருக்கு, லொட்டரியில் பரிசு விழுந்திருக்கு, உங்களுக்கு எட்டு லட்சம் விழுந்திருக்கு, ஐந்து லட்சம் விழுந்திருக்கு, உங்களோட அக்கௌண்ட் நம்பரை அனுப்புங்க என்று சொல்லி கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, நீங்க நம்புற வகையில தான் அவங்க கால் பண்ணுவாங்க. நீங்க நம்பி ஏமாந்துருவீங்க, அப்படித்தான் கதைப்பாங்க. உங்களுக்கு மெசேஜ் நாங்கள் அனுப்பியிருந்தோம், நீங்க பார்க்கலையா என்று சொல்லுவாங்க. நீங்க அதுக்கு சொல்லுவீங்க, இல்லை நாங்கள் பார்க்கலையே, அப்படி பார்க்கல, டிலீட் பண்ணிட்டோம் என்னையான்னு சொல்லுவீர்கள். ஆனால் இதெல்லாம் நீங்க வந்து நம்பிடுவீர்கள். அவர் சொல்ற விஷயம் வந்து உண்மைதான். நம்மளுக்கு ஓ அஞ்சு லட்சம் விழுந்திருக்கு, உங்களுக்கு தைப்பொங்கலுக்கு எட்டு லட்சம் விழுந்திருக்கு, ஆஹ் உங்களுக்கு நோன்பு பெருநாளைக்கு பத்து லட்சம் விழுந்திருக்கு, இப்படி வந்து இந்த பொய்யான விடயங்களை சொல்லி கள்ளர்கள் ஆஹ் உங்களை ஏமாற்றி விடுவார்கள். நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னா அவங்க கேட்பாங்க, உங்களோட அக்கௌண்ட் நம்பரை அனுப்புங்க, உங்களோட பணத்தை நாங்கள் வந்து உடனடியாக டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டிய தேவை இருக்கு, எங்களோட ஆஃபீஸால வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லிக்கிறாங்க, ஆகவே நீங்க இந்த பணத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும்னு சொன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பரை அனுப்புங்க என்று சொல்லுவாங்க. அப்படி சொல்ற டைம்ல நீங்க உங்களோட அக்கௌண்ட் நம்பரை நீங்க அனுப்பிட்டீங்களா, உங்களோட பணம் போயிடுச்சு.
பட்டு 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 பட்டுன்னு பணம் பைத்திரும். உங்களுக்கு தெரியும், ஏடிஎம் ஏடிஎம் மிஷின்ல இருந்து ஒரு தடவையில் ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒரே நேரத்தில் எடுக்கலாம். ஒரு தடவையில் ஐம்பதாயிரம் எடுக்கலாம், அதற்கு பிறகு திரும்ப ஐம்பதாயிரம் எடுக்கலாம். அப்படித்தானே எடுக்கலாம். மொத்தமாக பணத்தை எடுக்க முடியாது. லட்சக்கணக்கான பணம் வைத்திருப்பவர்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள் அதிகம் அதிகமாக இருக்கிறது. நாம் அனைவரும் நம்மளுடைய அக்கௌண்ட்ல வந்து ஃபோன் நம்பரை ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கிறோம். எதற்காகன்னு சொன்னா, யாராவது நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு காசு போட்டா மெசேஜ்ல வரும். அதே போன்று நாம் காசு எடுத்தாலும் நம்மளுடைய ஃபோன் நம்பருக்கு மெசேஜ்ல வரும். அதே போன்று நாம் இன்னொரு ஆளுக்கு காசு அனுப்பினாலும் மெசேஜ்ல நம்முடைய நம்பருக்கு வந்துடும். அதற்காக வேண்டி தான் நாங்க அக்கௌண்ட் நம்பர்ல வந்து எங்களுடைய ஃபோன் நம்பரை ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த ஃபோன் நம்பரை வந்து சாதகமாக பயன்படுத்தி தான் இந்த திருடர்கள் இந்த பணத்தை கொள்ளையடிக்கின்றார்கள். இவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உங்களுக்கு பணம் விழுந்து விழுந்திருக்கிறது எட்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் என்று சொல்லி உங்களோட அக்கௌண்ட் நம்பரை கேட்பாங்க. பிறகு அந்த காசை வந்து எடுக்கிறதுக்கு ஏற்பாடு உடனடியாக செய்வாங்க. அந்த டைம்ல வந்து பேங்கால உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். நீங்க அந்த காசை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க, இந்த பின் நம்பரை நீங்க யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி உங்க ஓனருக்கு மெசேஜ்ல வரும். நீங்க அந்த வார மெசேஜ் அந்த ஓடிபி நம்பரை அவங்களுக்கு கொடுத்தா சரி, காசு பட்டனை வைத்தணும். அவங்க கேட்பாங்க, உங்களோட ஓடிபி நம்பர் என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. உங்களோட மெசேஜ்ல வந்திருக்கும், உங்களோட ஃபோன் நம்பருக்கு மெசேஜ்ல ஒரு ஓடிபி நம்பர் நாங்க அனுப்பிக்கிறோம், அந்த நம்பர் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த டைம்ல நீங்க வந்து அந்த ஓடிபி நம்பரா அந்த திருடர்களுக்கு கால் பண்ணி சொல்றாங்களுக்கு கதைக்கிறார்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய காசு பைத்திரும். ஒன் டைம்ல நான் நினைக்கிறேன் ஐம்பதனாயிரம் ரூபாய் பைத்திரும். அதே போன்று திரும்பவும் ஓடிபி வரும், திரும்ப எடுக்க போல ஓடிபி நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா திரும்ப ஐம்பதாயிரம் போகும். அதே போன்று திரும்பவும் அவங்க காசை வந்து எடுக்க கொள்ள வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்க அவங்களுக்கு சொன்னீங்கன்னா சரி, காசு ஐம்பதாயிரம் பைத்திரும். இவ்வாறு எத்தனை முறை ஆஹ் கொடுக்குறோமோ அத்தனை முறையும் காசு பைத்திரும். பேங்க்ல காசு இருக்கும் வரையும், நம்மளோட அக்கௌண்ட்ல காசு இருக்கும் வரையும் காசு போய்கொண்டே இருக்கும். இந்த வழிமுறையை பயன்படுத்தி தான் அவர்கள் பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, அல்லது காசை வந்து அவங்க வித்ட்ரால் பண்ணி எடுக்கிறாங்க. இதுதான் இந்த சிஸ்டமாக இருக்கிறது. எனவே அனைவரும் விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள், இந்த மோசடியில் சிக்கி விடாதீர்கள். உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், ஓடிபி நம்பர்களை வந்து யாருக்கும் எந்த காரணத்துக்கும் கொடுத்துடாதவங்க. தயவு செய்து அவதானமாக இருந்து கொள்ளுங்க. அதே போன்று இது போன்று பல ஸ்கீம் நடக்கிறது. நான் ஒவ்வொன்றாக சொல்கிறேன். உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கவுண்ட், வாட்ஸ்அப் அக்கவுண்ட் ஆகியவற்றை ஹேக் பண்ணி உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களிடத்தில் நீங்கள் பணம் கேட்பது போன்று கேட்டு பணத்தை கொள்ளையடித்துக் கொள்கிறார்கள் இந்த திருடர்கள். இவ்வாறான திருட்டு சம்பவங்களும் இடம்பெறுகிறது. அதே போன்று மெசேஜில் உங்களுக்கு லொட்டரி விழுந்திருக்கு, உங்களுக்கு யூஎஸ்ல இருந்து அங்கிருந்து இங்கிருந்து பணம் இத்தனை டாலர்ல விழுந்திருக்கு என்று சொல்லி உங்களுக்கு மெசேஜ் வரும். இதை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, அல்லது உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் உங்களுடைய டீட்டெயில்ஸ்ல இந்த நம்பருக்கு மெசேஜ்ல போடுங்கன்னு சொல்லி வரும். அவ்வாறு வரும்பொழுது உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை நீங்கள் அனுப்பி விடாதீர்கள். உடனடியாக போலீசாருக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்க.
இது போன்று ஹெல்ப் பண்ற மாதிரியும் வந்து தற்பொழுது பணத்தை வந்து மோசடியாக கொள்ளையடித்துக் கொள்கிறார்கள். நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வாரோம், அதாவது இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ற வீடியோக்கள் போடுறாங்க. அந்த டைம்ல அவங்களோட ஓனர் ஃபோன் நம்பரை எடுத்து, அதாவது ஹெல்ப் யாருக்கு தேவைப்படுதோ அவங்களோட ஃபோன் நம்பரை எடுத்து நாங்க உங்களோட வீடியோ பார்த்தோம், உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ண வாரோம்னு சொல்லி அவங்கள நம்ப வச்சு அவங்க வார மாதிரி சொல்லி, அதாவது ஹெல்ப் பண்றதுக்கு நாங்கள் வாரம், இடையில வந்து எங்களோட வாகனம் பழுதாயிட்டு எங்களுக்கு ஆஹ் காசு இல்லை, கொஞ்சம் காசு போட்டுடுங்க, நாங்கள் அதை சரி பண்ணி உங்களுக்கு நேரில் வந்து காசை தாரோம், பிறகு போன அந்த காசை தாரோம்னு சொல்லி இப்படியும் இந்த ஏமாற்று மோசடிகள் நடக்கிறது. யாழ்ப்பாணத்தில் ஒரு முதியவரிடமிருந்து முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை ஒரு போன் கால் மூலமாக அவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னா, நாங்க ஒரு சிம் கம்பெனியிலிருந்து கதைக்கிறோம், உங்களுடைய போன் நம்பருக்கு மெகா அதிர்ஷ்டம் மூலமாக எட்டு லட்சம் ரூபாய் பணம் விழுந்திருக்கிறது, அதில் நீங்க எடுக்கிறதுக்கு உங்களோட அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. உடனடியாக அந்த முதியவர் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புகிறார். பிறகு அவருடைய போன் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வந்திருக்கிறது. அந்த நம்பரை என்னன்னு கேட்டுக்கிறாங்க. அவர் சொல்லுகிறார், இப்படி பல தடவை ஓடிபி வந்திருக்கிறது. ஒவ்வொரு தடவையும் அவர் நம்பரை சொல்ல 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 அவர் அக்கௌண்ட்ல இருந்து முழு பணமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று யாழ்ப்பாணத்தில் முப்பத்தி ஆறு வயது இளைஞர் வந்து இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை இழந்திருக்கிறார். அது எப்படி என்று சொன்னா, இதே போன்றுதான் மெகா அதிர்ஷ்டம் மூலமாக உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணம் விழுந்திருக்கிறது, அதில் நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்க என்று சொல்லி கேட்டுக்கிறாங்க. உடனடியாக அக்கௌண்ட் நம்பர் அனுப்புகிறார். பிறகு அவருடைய ஃபோன் நம்பருக்கு ஓடிபி பின் வந்திருக்கிறது. அந்த பின் நம்பர் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. உடனடியாக சொல்லுகிறார். இவ்வாறு அவர் சொல்ல சொல்ல ஐம்பதாயிரம் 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 வெட்டுப்பட்டே வந்திருக்கிறது. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல வெட்டுப்பட்டிருக்கு. உடனடியாக அவர் பேங்குக்கு கால் பண்ணி கண்டக்ட் பண்ணி உடனடியாக தொடர்பை ஏற்படுத்தி அவருடைய அந்த அக்கௌண்ட் அவர் வந்து முடக்கி இருக்கிறார். பணம் வந்து மீண்டும் செல்லாத வகையில் முடக்கி இருக்கிறார். உங்களது அறியாமையை பயன்படுத்தி தான் உங்களுடைய பேங்க் அக்கவுண்டில் இருக்கும் பணத்தை திருடர்கள் ஆட்டையை போட்டு விடுகிறார்கள். உங்களுடைய போன் நம்பர், அக்கவுண்ட் நம்பர்களை பெற்றுத்தான் இந்த விடயத்தை செய்கிறார்கள். உங்களுக்கு வருகின்ற தொலைபேசி அழைப்புகளில் இவ்வாறான விடயங்களை அவர்கள் கேட்டால் நீங்கள் கொடுத்து விடாதீர்கள், விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள். இலங்கையில் இவ்வாறு பல பண மோசடி நடைபெறுகிறது. வெளிநாடு அனுப்புவதாக சொல்லி பணத்தை பெற்றுக்கொண்டு மோசடி செய்கிறார்கள். ஏமாறுபவர்கள் இருக்கும் வரையில் ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பாங்க. தயவு செய்து விழிப்பாக இருந்து கொள்ளுங்க. நீங்க கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை வந்து திருடர்கள் கையில் கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். தயவு செய்து இந்த தகவலை மற்றவர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இவ்வாறான வீடியோக்களை பெற்றுக் கொள்ளலாம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.